அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசி அன்பர்களுக்கான சனி பகவானுடைய வக்கர பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனி பகவான் வக்கரகதியில் பயணம் செய்ய உள்ளார். அவருடைய வக்கர நிவர்த்தியானது இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, சற்றேறக்குறைய நான்கு மாத மாத காலம் பதினைந்து நாட்கள், அதாவது நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் வந்து அவர் வந்து வக்கரகதியில் பயணம் செய்ய உள்ளார். இந்த பெயர்ச்சி, இந்த தற்காலிக பயிற்சி எந்த மாதிரியான பலன்கள் அந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகிறது என்பதை நாம் பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு இரண்டு, அதாவது தனஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி மற்றும் உங்களுடைய இன்டலெக்சுவல், உங்களுடைய வித்தைகளுக்கு ஸ்தானாதிபதியான இந்த சனி பகவான் அதே போன்று மூன்றாம் அதிபதியாகவும் வருகிறார். தைரியம், வீரியம் மற்றும் உங்களுடைய விளையாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அதிபதியாக வருகிறார். இந்த சனி பகவான் இரண்டு மூன்றுக்கான அதிபதி நான்காம் இடத்துல வந்து ச ஆல்ரெடி சஞ்சாரம் பண்ணிகிட்ருக்காரு. இப்போ வக்கரகதியில் அவர் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களுக்கு வழங்கப் போகிறார் என்று நாம் பார்க்கலாம். அவர் வக்கரகதியில் பயணம் செய்யும் பொழுது அவருடைய பலன்கள் வந்து டிஃப்ரெண்ட்டாக மாறுபட்டு வரும். அதன் ரீதியாக உங்களுடைய முயற்சிகள், ஒரு நான்காம் இடம் என்பது மனை, வாகனம் சார்ந்த விஷயம். ஸோ அதற்கு அது ரிலேட்டடாக ஏதாவது லோன்ஸ் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, அதுக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா, இது வரைக்கும் கிடைக்காம இருந்தது என்று சொன்னால் இந்த ஒரு நான்கு மாத காலங்கள் பதினைந்து நாட்களுக்குள் அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏனென்றால் உங்களோட முயற்சிகள் பலிதமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போன்று நீங்கள் இது வரைக்கும் சே சேர்த்து வைத்திருந்த ஒரு சேமிப்பு, இந்த விஷயங்களை வந்து சுபகாரியங்களுக்காக நீங்கள் பயன்படுத்துவீர்கள். ஒரு வாகனம் வாங்குவது, ஒரு கட்டிய மனையை வாங்குவது, இது போன்ற விஷயங்கள், ஒரு பிளாட், அதாவது ஒரு பிளாட்ஸ் வாங்குவது, இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து அதை செலவு செய்வதற்கான, அது ஒரு பார்ட் ஆஃப் the income வந்து நீங்கள் அதில் செலவு செய்வதற்கான உங்களை சேமிப்பிலிருந்து எடுத்து செய்வீர்கள். அது சுப செ செலவாகத்தான் இருக்கும். மேலும் அவருடைய பார்வை, சனி பகவானுடைய பார்வை வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ராசிக்கு அவருடைய மூன்றாம் பார்வை ஆறாம் இடத்தில். ஆறாம் இடம் என்பது ருண ரோக சத்ருஸ்தானம் மற்றும் எதிரிகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம் மற்றும் வெற்றிகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இப்போ நாலாம் இடத்துலேருந்து அவர் பார்க்குறார். ஸோ இதன் ரீதியாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான்காம் இடத்துல இருந்து பார்க்கும்போது நான்காம் இடம் என்பது உங்களுக்கு உங்களுடைய ஒரு ப்ரைமரி எஜுகேஷன், அதே போன்று school education, end of the school education சொல்லலாம். அதே போல் ஒரு இன்டலெக்சுவல், ஒரு இன்டெலிஜென்ஸை குறிக்கக்கூடிய இடம். ஸோ இந்த இடத்துலேருந்து பார்க்கும்போது குறிப்பாக இந்த பள்ளியிலிருந்து கல்லூரி செல்லக்கூடிய மாணவர்கள் ஏதாவது ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸு, ஒரு ஜேஇ எக்ஸாம், நீட் எக்ஸாம், எந்த ஒரு எக்ஸாமாக இருந்தாலும் சரி, அது எந்த துறையில் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸாமாக இருந்தாலும் சரி, அதுக்கு நீங்கள் வந்து ஒரு தேர்வுகளை எழுதி எழுதியிருந்தால் எழுதியிருக்கீங்க அப்படின்னா அதற்கான ரிசல்ட் வந்து நல்லா பாசிட்டிவாக வரும். அதற்கான ஸ்கோர்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்குது. ஆறாம் இடத்தை பார்ப்பதால், நான்காம் இடத்துலேருந்து அவர் ஆறாம் இடத்தை பார்ப்பதனால் சற்று, அதாவது ஒரு நாற்பது ஐந்து வயது ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் தங்களுடைய அதாவது உடல்நிலையில் வந்து இந்த கவனத்தை செலுத்துவது மிகச் சாலச் சிறந்தது. ஏன்னா உங்களுக்கு இந்த நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். அங்கிருந்து ஆறாம் இடத்தை பார்க்கும்போது நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நோய் தொற்று, இன்ஃபெக்ஷன்ஸு, அதாவது ரத்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பொதுவாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களை நீங்களே ஹைட்ரேட்டடாக வச்சுக்கணும். மேலும் அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ட்ராவலிங் எல்லாமே குறைச்சிக்கணும். உங்களை நீங்களே வந்து நல்லா செல்ஃப் செல்ஃப் மோட்டிவேட்டடாக ஹெல்த்தியராக நீங்கள் வச்சு வைத்துக்கொள்வது மிகவும் சாலச்சிறந்தது. மேலும் அவருடைய பார்வை பார்த்திங்கன்னா ஏழாம் பார்வை பத்தாம் இடத்தில் விழுகிறது. அவர் நான்காம் இடத்திலிருந்து ஒரு கேந்திரத்திலிருந்து ஒரு இன்னொரு கேந்திரம் உங்களுடைய பார்வை பதிவதால் உங்களுடைய பிஸ்னஸ் ரிலேட்டட் திங்ஸ்க்கு நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம் வரும். ஒரு இடத்துலேருந்து ஒரு தொகையை வாங்கி உங்களுடைய பிஸ்னஸை எக்ஸ்பேன்ஷன் ப செய்வது, அதனுடைய பிரான்ச்சஸை இம்ப்ரூவ் பண்ணுறது, அடிஷ்னல் பிரான்ச்சஸ் போடு செய்வது, அடிஷ்னலாக வந்து சில எக்யூப்மெண்ட்ஸ் வாங்குவது, மெயினாக பார்த்திங்கன்னா எக்ஸ்பேன்ஷன்னு சொல்லக்கூடிய அந்த எக்ஸ்பேன்ஷன் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் அவருடைய இந்த பத்தாம் இட பார்வை வந்து உங்களை வந்து ஒரு மொபிலைஸ்டாக வச்சுக்கும். அதாவது வந்து நீங்கள் ஒரு ரெஸ்ட் எடுக்க முடியாமல் ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி உங்களுடைய பிஸ்னஸ்க்காக நீங்கள் ட்ராவல் பண்ணுற மாதிரியான ஒரு ஒரு விஷயத்தை உங்களுக்கு வந்து நிச்சயமாக அது வந்து கொடுக்கும். மேலும் அவர் வந்து ஒரு மூன்றாம் அதிபதியாகவும் இரண்டாம் அதிபதியாகவும் வருவதால் அந்த மாதிரியான ட்ராவல் நீங்கள் செய்தாலுமே அதில் கண்டிப்பாக சிறிதளவாவது ஒரு லாபம் இருக்கும். என்னடா வெறுமனே நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுனால கிடையாது. நீங்கள் என்ன தான் ட்ராவல் செய்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு லாபம் என்பது நிச்சயமாக இருக்கும். இரண்டு மற்றும் மூன்றுக்கு அதிபதி நான்காம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்தை பார்ப்பதால் ஒரு லாபம் என்பது நிச்சயமாக இருக்கும். அது எந்த அளவு லாபம் என்பது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தினுடைய தசாபுத்தி வைத்து சொல்லலாம். ஸோ அந்த நின்ன கிரகம், அந்த கிரகத்தினுடைய தசை நடத்துகிற கிரகம், கிரகத்தினுடைய நின்ற நட்சத்திரம், அந்த நட்சத்திர அதிபதி வாங்கிய அந்த ஆதிபத்தியம், இதெல்லாம் வச்சு நம்ம பார்க்கும் பொழுது அதை துல்லியமாக சொல்ல முடியும். ஸோ நீங்கள் வந்து இந்த விஷயங்களை வந்து மனதில் சிறமேற்கொள்ள வேண்டும். மேலும் உங்களுக்கு ஒரு ட்ராவல் இருக்கும். அதே போன்று அவருடைய பத்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு வருவதால் அதிகமான பிஸ்னஸ் ட்ராவல். ஸோ இதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மண்மனை வாங்குவது, ஸோ அது வரக்கூடிய அந்த லாபத்தினால் நீங்கள் வந்து வா மண்மனை போன்ற விஷயங்கள் வாங்குவது சம்மந்தப்பட்ட விஷயங்கள். ஏன்னா நான்காம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்ப்பதினால் மூன்றாம் அதிபதி. நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ஒரு பிளாட் வாங்கிடலாம். ஸோ நீங்கள் அட்லீஸ்ட் புக் பண்ணுறீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு நீங்கள் இப்போ ட்ரை பண்ணி ஒரு பிளாட்டோ ஒரு ஏதோ ஒன்று வாகனம் விஷயங்களை புக் பண்ணுறீங்கன்னா அந்த புக் பண்ண உடனே இந்த சிறிது காலகட்டத்திலேயே ஒரு இருபது பர்சன்டேஜ் தேர்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களால் வந்து ரீபேமெண்ட் பண்ண முடியும். அதற்கு வந்து ஒரு அமௌண்ட்டை வந்து ஒதுக்க முடியும். புக் பண்ணிங்கன்னா எந்த வித தடையூறும் இடையூறுமின்றி அந்த புக்ஸ் இனிமையாக நீங்கள் புக் செய்ய முடியும். எந்த வில்லங்கமும் இல்லாமல் இந்த முந்நூற்றி முப்பத்தெட்டு நாள் வந்து ஈஸியாக நீங்கள் புக் செய்து அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து உங்களை உங்களுடைய ப்ராப்பர்ட்டியாக நீங்கள் வந்து ஒரு அப்ரூவல் ப பண்ணி வச்சுக்க முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போன்று ஏற்கனவே வாங்கி வச்சுருக்கீங்க, இன்னும் நீங்கள் அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து முழுசாக இது பண்ணல அப்படின்னா இந்த டைமில் வந்து முழுமையாக அந்த ப்ராப்பர்ட்டி உங்கள் கைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ஒன்றாம் இடத்தை பார்ப்பதினால் சகல விதத்திலும் உங்களுக்கு நன்மை ஏற்படும்.
ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு டைமாக இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இருக்கிறது. அதே ஒரு பாசிட்டிவான விஷயம் என்னவென்றால், உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு பகவானும் இருக்கிறார். ஸோ இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. ஸோ தனுசு ராசி அன்பர்கள் இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் சரியாக முறையாக பயன்படுத்தி கொண்டால் உச்சத்தை தொட முடியும் என்பதில் எந்த விதம் எந்த விதத்திலும் சந்தேகமில்லை. ஸோ வேறு சில ராசிகளுக்கான பலன்களை பற்றி பார்க்கும்போது உங்களை சந்திக்கிறோம். மிக்க நன்றி. வணக்கம்.